வணக்கம்.
வணக்கம்.
ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்சிருச்சு, வாக்குப்பதிவும் முடிஞ்சிருச்சு. நாம் தமிழர் கட்சியினர் வந்து அவங்க கொடுத்த பில்டப் அளவுக்கு ஒன்றும் ரிஃப்ளெக்ஷன் இல்லை, டெபாசிட் கூட வாங்கல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை இப்போவே திமுக காரங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
என்ன நிலவரம் அங்க எப்படி?
என்ன நிலவரம் தான் எல்லாருக்கும் தெரியும்ல, நிலவரம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அங்க ஈரோடு இடைத்தேர்தலில் எப்படி நடந்துச்சு எல்லாருக்குமே பட்டவர்த்தனமாக தெரியும். தேர்தல் ஆணையம் வந்து எதையுமே கண்டுக்கல, தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படலன்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த பக்கம் வந்து என்னென்னா காசு கொடுக்குறாங்க, காளை மாட்டு சின்னம்லாம் போட்டு அந்த காளை மாடு டோக்கன் கொடுத்தெல்லாம் காசு கொடுக்குறாங்கன்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு. அமைச்சர்கள் ஒரு பக்கம் பூத்து ஒவ்வொரு ஏரியாவாக பார்த்து பார்த்து வேலை பார்த்துருக்காங்க. இதெல்லாம் மீறி நாம் தமிழர் கிட்டத்தட்ட இப்போ 24,000 ஓட்டுக்கிட்ட வாங்கியிருக்காங்க, 15% ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஓட்டு வந்து திமுகவுக்கு டெபாசிட் வாங்கலை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது, அப்பாடா. ஆனால் கடைசி வரையும் அவங்களுக்கு திக்கு திக்குன்னு இருந்திருக்கும், ஐயையோ டெபாசிட் வாங்கிட போகிறாங்களே, இன்னும் ஒரு 2000 ஓட்டு வாங்கினா டெபாசிட் வாங்கிடுவாங்க, இன்னும் ஒரு 1000 ஓட்டு வாங்கினா டெபாசிட் வாங்கிறாங்க அப்படிங்கிற சூழல் வந்து கடைசி நேரம் வரையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப திக்கு திக்குன்னு இருந்திருக்கும். அப்போ ஒரு நல்ல வேளை டெபாசிட் வாங்கலை அப்படிங்கிறது அது ஒரு ஒன்று தான்.
அது ஒண்ணுதான் ஆறுதல் அந்த மாதிரி.
ஆமாம்.
ஏன்னா நம்ம முன்னாடி நிறைய தொடர்ச்சியா பேசும்பொழுதும் சொல்லியிருந்தோம், நாம் தமிழர் வந்து ஒரு இப்போ ஒரு 10,000 11,000 வாக்கு இருக்கு, அதை விட ஒரு 1000 வாக்கு அதிகமா வாங்கினாங்கன்னா கூட அது அவங்களுக்கு ஃபேவரபிளான சுச்சுவேஷன் சொல்லியிருந்தோம்.
ம் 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 அவங்கள ஆமாம், ஏன்னா காசு கொடுத்து வாங்காத ஓட்டு, எந்த விதமான வேற அதாவது ஓட்டு விற்காம உள்ள ஓட்டு வந்து அதனால் இது ஒரு 1000 ஓட்டு இல்லை ஒரு 5000 ஓட்டு வாங்கினா கூட அது பெருசுன்னு நம்ம பேசியிருந்தோம். அப்போ இந்த வாக்குங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய ஷாக்காக இருக்கும். ஏற்கனவே சந்திரகுமார் வந்து election நாமினேட் பண்ணுறப்ப பேசியிருந்தார், நாங்கள்லாம் வந்து நாம் தமிழருக்கு நாத்தாக்கா கூடயெல்லாம் நாங்கள்லாம் வந்து போட்டி போடணும், அந்த சூழல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன் அவங்க வே பண்ணணும், ஏன் அவங்க வந்து நாம் தமிழர் கிரிட்டிசைஸ் பண்ணணும்? ஸோ இவங்களுக்கு நாம் தமிழர் எப்படியாச்சும் ஒரு 15,000 ஓட்டு இல்லை 12,000 ஓட்டு தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஓட்டு 24,000 ஓட்டு வாங்குறது வந்து இவங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஓட்டுகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக இது அதிமுக கிட்ட தான் நிறைய வந்திருக்கு. அதிமுக ஆதரவாளர்கள் தான் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர் ஆதரவாளரும் கொஞ்சம் கூடியிருக்காங்க. கூடி இந்த ஓட்டு சதவீதமும் அவங்களுக்கு கூடியிருக்கு. 24,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே 43,000 ஓட்டு நாம் தமிழ் அதிமுக வாங்கியிருக்கு. அந்த ஓட்டுகள் வந்து இங்கே கன்வெர்ட் ஆகிருக்கு, கொஞ்சம் நோட்டாவுக்கும் போயிருக்கு.
ஏன்னா நோட்டாவே ஒரு 6000 ஓட்டு கிட்ட நோட்டாலே போயிருந்தது.
ஆமாம் ஆமாம். இப்போ இதில் இன்னொரு, இப்போ நாம் தமிழர் ஓட்டு இவ்வளவு இருக்கு. சரி, dmk எவ்வளோ வாங்குனுச்சு? காங்கிரஸ்க்கு முன்னாடி நிற்கிறப்போ வந்து 1,10,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
10,000 வாங்கியிருந்தாங்க.
74% போலிங் ஆகிருக்கு. அப்போ ஒரு நல்லாட்சி நடக்கும்போது ஆட்சி முடிகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் ஆகுது. அப்போ என்ன ஆகணும்? இவங்களோட ஓட் பர்சன்டேஜ் வந்து இன்னும் கூட அதிகமாக வாங்கணும், ரொம்ப அதிகமாக வாங்கணும்.
போன தடவை வாங்கினதை விட அதிகமாக தான் ஆயிருக்கணும்.
1,10,000ன்னா நீங்கள் இன்னும் ஒரு 20,000 30,000 ஓட்டு வாங்கியிருக்கணும். நாம் தமிழருக்கு இது விழுந்திருக்க கூடாது.
நோட்டாவுக்கு போயிருக்கக்கூடாது. அப்போ அந்த ஓட்டை வந்து இவங்க வாங்கியிருக்கணும். இதுதான் இவங்க வந்து இந்த 1,15,000 ஒரு 5,000 பேர் 5,000 ஓட்டு மட்டும்தான் அவங்களுக்கு கன்வெர்ட் ஆகும்போது மக்கள்லாம் வந்து எந்த மாதிரி நிலைமையில இருக்காங்கன்னு, எந்த மாதிரி நிலைமையில திமுக பார்க்குறாங்க, நம்மளுக்கு காசு கொடுத்தாங்க ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துருக்காங்க.
அதாவது 74% மொத்த வாக்குப்பதிவான போதே அவங்க 1,10,000 தான் வாங்கியிருந்தாங்க.
1,10,000
இப்போ வந்து அதுக்கும் கீழே தான் 67% தான் வாக்கே பதிவாயிருக்கு.
67%
இப்போ வந்து 1,14,000 அவ்வளவுதான் வாங்கியிருக்காங்க.
அவ்வளோதான் வாங்கியிருக்காங்க.
ஒரு 4,000 வாக்குகள் தான் வந்து அந்த வித்தியாசம் தான் இருக்கு.
கூடுதலாக வாங்கியிருக்கிறதே விஷயம்.
ஆமா,
இப்போ இவங்க டெபாசிட் வாங்குற விஷயத்துக்கு வந்தோம்னா, ஆர்கே நகரில் போட்டியிட்டப்ப திமுக இதே டெபாசிட் வாங்குனுச்சு. டெபாசிட் வந்து அவங்க வாங்கலை, டெபாசிட் இழந்துட்டாங்க.
வாங்கல, டெபாசிட் இழந்துட்டாங்க. ஓகே.
அப்போ இதை எப்படி நம்ம பார்க்குறது? பெரிய கட்சி, சின்ன கட்சியெல்லாம் கிடையாது, பெரிய தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய திமுக அதிமுக பெரிய கட்சி. அப்போ அந்த இடத்துலயே நீங்கள் வந்து டெபாசிட் வாங்கலை. அப்போ நாம் தமிழர் ஏமாத்துறோம். அப்போ அவங்க இந்த அளவுக்கு ஓட்டு வாங்குறது வந்து இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்கு. இது வந்து அவங்க எதிர்பார்க்க முடியாத ஓட்டு பர்சன்டேஜ் தான் அவங்க வந்திருக்குன்னு வச்சுங்களேன். அவங்க எதிர்பார்த்தது இன்னொரு 15,000 ஓட்டு வந்திருக்குன்னு நினச்சிப்பாங்க போல. ஸோ இதுதான் இன்னும் இது ஒரு பக்கம்
இந்த அதிமுகவுடைய 44,000 வாக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி இங்க ஒரு 12 கிட்ட 6,000 நோட்டா, இங்க 4,000 இப்படி பிரிஞ்சு இப்படி வந்து பிரிஞ்சிருக்கு.
கொஞ்சம் கன்வெர்ட் ஆகிருக்கு. அங்கே நோட்டா இவங்களுக்கு ஒரு 5,000 அப்படின்னு சொல்லி அப்படி தான் ஆயிருக்கு தவிர கொஞ்சம் கன்வெர்ட் ஆகிருக்கு, அவ்வளோதான். இன்னொரு விஷயம், இதே சமயத்தில் ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தப்போ வந்து தான் சீமான் அவர்கள் பெரியார் பற்றி பேசுறது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. எங்கே பார்த்தாலும் சீமான் அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டாருன்னு சொல்லி பயங்கரமாக பேசினாங்க.
அங்கேயே போய் கூட சீமான் அவர்கள்
அதுதான் வரேன். அங்கேயே சீமான் அவர்களை வந்து எதிர் பிரச்சாரம் வந்து தந்தை பெரியார் திராவிட கழகம், இப்போ திருமுருகன்காந்தி போன்றவர்கள் அவங்கெல்லாம் வந்து தனியாக வேட்பாளராக நிறுத்தி பிரச்சாரம் பண்ணாங்க, தீவிர பிரச்சாரம் பண்ணாங்க. ஈரோடு பெரியார் மண், ஈரோடு பெரியார் பிறந்த மண், அந்த ஊர்ல இருந்து நீங்க இப்படி ஓட்டு போடலாமா, சீமானுக்கு ஓட்டு போடலாமான்னு சொல்லி பயங்கர பிரச்சாரம் பண்ணாங்க.
அவங்க அப்படி பிரச்சாரம் பண்ணும் போதேதான் சீமான் வந்து இது என்ன பெரியார் மண், பெரியாரே ஒரு மண் தான் அப்படின்னு சொல்லி அவரும் அங்கேதான் பேசினாரு.
அப்படின்லாம் பேசி சர்ச்சையாச்சு.
ஆமா.
ஆனால் அதையும் மீறி நாம் தமிழர் இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கு. அப்போ பெரியார் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், பெரியார் ஒரு ஓட் மெட்டீரியல் கிடையாது. பெரியாரை பேசி நீங்கள் ஓட்டு வாங்க முடியாது. சீமான் அவர்களும் சொல்லியிருக்காரு, இது நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பெரியார் ஒரு ஓட் மெட்டீரியல் கிடையாது. அப்போ அங்கே போய் இவங்க போய் பெரியாரை பற்றி சீமான் இப்படி பேசிட்டாரு, பெரியாரை பற்றி இப்படி பேசிட்டாருங்கிறது வந்து அங்கே அவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து கன்வே ஆகலை. நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, அது என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, நாங்கள் நாம் தமிழருக்கு தான் போடுவோம், நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சீமானுக்கு நாம் தமிழருக்கு நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க சீதாலட்சுமிக்கு.
இப்ப இதுல வந்து திமுக நார்மலா ஏதோ கிண்டல் பண்றது கிண்டல் பண்றாங்க, ஒரு வகையான அச்சம் அவங்களுக்குள்ள இருக்கு, எல்லாம் ஓகே. ஆனா இதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது எனக்கு இப்ப நீங்க சொல்லும் பொழுதுதான் அதிமுக தான் இப்ப அவங்க யோசிக்கணும். அவங்களுடைய வாக்காளர்கள்ல ஒரு 12,000 பேருக்கு மாற்று கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமா, என்னன்னா இவங்க அதிமுக வந்து நிக்கல அப்படின்றது பிறகு நோட்டாவில போறது தான் எல்லாரும் முடிவு பண்ணியிருப்பாங்க போல. இருந்தாலும் நம்ம கடைசி நேரத்துல நினைப்பாங்கல்ல, நம்ம ஓட்டு வேஸ்ட் ஆயிடக்கூடாது, எதிரிக்கு வந்து ஒரு கண்ணு போனாலும் இன்னொரு கண்ணு, நமக்கு ரெண்டு கண்ணு போனாலும் அவனுக்கு ஒரு கண்ணாவது போகணும்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. அது போல வந்து திமுக வீழ்த்துறதுக்கு, திமுக அடிக்கிறதுக்கு வந்து நாம் தமிழரை அவங்க மக்கள் வந்து சூஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அவங்க நடந்திருக்குது. அதே போல வந்து நோட்டாவுக்கும் போட்டிருக்காங்க. ஆனா அதிமுகவோட ஓட்டு வந்து ஒட்டுமொத்தமா வந்து நாம் தமிழருக்கு போயிடுச்சான்னா அப்படிலாம் கிடையாது. இந்த தேர்தலில் போயிருக்கு. அதே போல நாம் தமிழரும் தன்னோட ஓட்டு சதவீதத்தை வந்து தக்க வச்சிருக்காங்க. கூடுதலாகவும் அவங்களோட ஓட்டை வாங்கியிருக்காங்க. இது வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்ல நல்ல தேர்தல் தான் அது. நல்ல ஒரு ரிசல்ட்டை தான் கொடுத்துருக்கு. ஏன்னா election வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கும்போது இந்த தேர்தல் வந்து எல்லாருக்குமே ஒரு பாடமா அமைஞ்சிருக்கு. தனிச்சு நின்றுருக்காங்க, எந்த காசு கொடுத்து செலவு பண்ணாமல் நின்னும் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா, இன்னும் கூடுதலாக இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா நல்லா வந்து நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்கலாம். இந்த டெபாசிட் வாங்க முடியாத அளவுக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல, அதை வந்து எதிர்காலத்தில் வந்து நாம் தமிழ் முறியடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப அதிமுகவுமே வந்து இது அவங்களுக்கு ஒரு இதா இருக்கும்ல, நம்ம வந்து இந்த election ல நிக்கல, நம்முடைய ஓட்டு இங்க டிரான்ஸ்பர் ஆயிருக்கு, அப்போ நம்ம ஓட்டுங்கிறது சாலிடான ஓட் பேங்க் கிடையாது, அதுவுமே உடையும் அப்படிங்கிறத இப்ப அவங்க ரியலைஸ் பண்ணிருப்பாங்கல்ல.
இல்லை, அப்படி நம்ம பார்க்க முடியாது. இப்போ எடப்பாடி அவர்களையும் சீமான் அவர்களையும் பிரித்து வந்து பார்க்க முடியாது. எப்படின்னா, நாம் தமிழர்ல உள்ளவங்க அஸ் யூஸ்வல் எப்பயுமே வந்து எடப்பாடியும் வந்து சாஃப்ட் கார்னர்லாம் பார்ப்பாங்க.
Okay okay.
அதே போல அதிமுகவில் உள்ளவங்க எப்பயுமே வந்து சீமான் அவர்களும் வந்து சாஃப்ட் கார்னர் தான், சாஃப்டா anti டிஎம்கே, இவர் நம்மளை மாதிரியே ஒரு மைண்ட் செட் உள்ளவர், நம்மளை மாதிரியே தமிழர் உரிமைகள் பேசுறவர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களையும் நாம் தமிழர் உள்ளவங்க பார்ப்பாங்க.
ஏன்னா ஏதோ ஒரு anti DMK mind set தான்.
ஏடிஎம்கேல உள்ளவங்களையும் சீமான் வந்து நமக்காக தானே பேசுறாரு அப்படிங்கிற மைண்ட் செட்ல உள்ளவங்க. ஸோ அதனால இந்த ஆன்டி டிஎம்கே, இந்த தமிழர் உரிமைகள், இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஒரே இடத்துல வர்றதுனால இது அவங்களுக்குள்ள ஒன்றா கன்வெர்ட் ஆயிருக்கு. இது எப்பயுமே இப்போ என்னைக்குமே நாம் தமிழர் அதிமுகவுக்கு ரொம்ப தீவிரமாக எதிர்ப்பு போகாது. அதே மாதிரி அதிமுகவில் உள்ளவங்களும் ரொம்ப தீவிர எதிர்நிலைப்பாடு வைக்க மாட்டாங்க. குறிப்பாக அந்த பெரியார் விஷயத்திலேயே செல்லூர் ராஜு, ஜெயக்குமார்லேருந்து எல்லாம் அமைச்சர் ஜெயக்குமார் எல்லாமே பேசினாங்க. ஆனால் எடப்பாடி வந்து ஜஸ்ட் லைக் that அப்படியே போற உள்ள அவர் பேசின தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் தவிர, அதிமுக கட்சியா நிலைப்பாடா திரு சீமான் அவர்கள் பேசினது தப்புன்னு கட்சி நிலைப்பாடா வந்து வெளியே சொல்லலை.
ஓகே.
மொத்தமா கட்சி பெரியார் பத்தி சீமான் பேசுனது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி கட்சி நிலைப்பாடா அவங்க வந்து பேசல.
தாவேக்காவும் பேசலைன்னு வச்சுக்கங்களேன். ஸோ இந்த நிலைப்பாட்டில் தான், இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இந்த ஓட்டெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லாமலே நீங்கள் ஒரு நோட்டாவுக்கு போடுங்க, இல்லை அந்த ஓட்டே போடாமல் இருங்கன்னு சொல்லாமலே இந்த ஓட்டுகள்லாம் அவங்களுக்கு போயிருக்கு.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமே வந்து பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கும் பொழுதே திமுகவினர் ரொம்ப சொன்னது என்னன்னா, பெரியார தொட்டுட்டாங்க, அவன் கெட்டான் அப்படின்ற மாதிரி சில இதுல எல்லாம் ஆங்கர்லாம் சாபம்லாம் விட்டாங்க. அப்ப அந்த நாம் தமிழர் கட்சியினர்லாம் கூட கேட்டாங்க, என்னங்க சாபம் விடுறீங்க, பெரியார தொட்டாவன் நல்லா இருந்தா சரித்திரமே இல்லை அப்படி இப்படின்லாம் நிறைய பேசுனாங்க.
ஆமா ஆமா.
ஆனா அது எந்த அளவுக்கு இதுல ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
இல்லை பெரியார், அதான் பெரியார் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், பெரியார் ஒரு ஓட் மெட்டீரியல் கிடையவே கிடையாது. அவர் வந்து ஒரு மக்களுக்கு ஓட் மெட்டீரியல், பெரியாரை பற்றி பேசிட்டா வந்து ஓட்டு வந்து பேசி திட்டாருங்கிறதுக்காக ஓட்டு குறைஞ்சிரும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா தீவிரமாக பிரச்சாரம் பண்ணாங்க. தந்தை பெரியார் திராவிட கழகம், வெண்ணிலாங்கிற வேட்பாளர் நிறுத்தி வந்து திருமுருகன் காந்தி அவர்கள்லாம் வந்து தீவிர பிரச்சாரம். இதுதான் வேலை. அவங்கள வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கலாம் சொல்லிலாம் கேட்கல, சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, சீமானுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி தான் ஈரோடு முழுக்க எதிர் பிரச்சாரமாக பண்ணாங்க. எப்படி வந்து பாஜக உள்ள வந்துருன்னு சொல்லிட்டு சில அமைப்புகள்லாம் வந்து எப்படி 2011 வந்து திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் எப்படி பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணி காங்கிரஸ் அதாவது 60 தொகுதி இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட எல்லாரையும் வந்து வீழ்த்தினது வந்து நாம் தமிழரோட பயங்கர பிரச்சாரம் தான். ஸோ அதே போல பிரச்சார யுக்தியை தான் திருமுருகன் காந்தி அங்கே வந்து அதை ஈரோடு இடைத்தேர்தலில் சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்கிற யுக்தியை தான் அங்கே வந்து பிரச்சாரம் பண்ணார். இத்தனைக்கும் தேர்தலில் பங்கெடுக்க மாட்டேன்னு சொல்றவர் வந்து அங்கே பிரச்சாரம் மேற்கொண்டார். ஆனால் இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்காங்க. இதே வெண்ணிலாவுக்கு வந்து 221 ஓட்டு தான் வந்திருக்கு அந்த இடத்துல. ஸோ இப்படி தான் அங்கே பெரியாரை பார்க்குறாங்க. பெரியாரோடைய அந்த ரியாக்ஷன், பெரியார் வந்து பற்றி சீமான் பேசினதெல்லாம் மக்கள் ஒரு பொருட்டாவே கண்டுக்கல. இது ஒரு விஷயமாவே அவங்க வந்து கருதாம இந்த எலெக்ஷனை வந்து பார்த்து ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆக்சுவலா போன தடவையை விட 100% வாக்குகள் எக்ஸ்ட்ரா அப்படியே டபுள் ஆயிருக்கு.
டபுள் ஆமா
அந்த மாதிரி எல்லாம் எந்த கட்சிக்காவது கிடைக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்படி இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடக்காது.
ஆமா. இன்னொரு குறிப்பா என்னன்னா, இதுல வந்து பாரதிய ஐக்கிய ஜனதா பார்ட்டின்னு ஏற்கனவே இந்த விவசாய சின்னத்துல பிரச்சனையானவங்க அங்க சும்மா நாமினேஷன் மட்டும் தாக்கல் பண்ணிட்டு போயிருக்காங்க போல விவசாய சின்னத்துல. அவங்களுக்கு வந்து 890 ஓட்டுக்கிட்ட விழுந்திருக்கு.
Okay okay.
So இதெல்லாம் வந்து நாம் தமிழருக்கு விழ வேண்டிய ஓட்டுகள். இதெல்லாம் விழுந்துருச்சுன்னா இவங்களுக்கு டெபாசிட் வாங்கியிருக்கலாம் இந்த ஓட்டுகள்.
ஒருவேளை இப்ப இந்த டெபாசிட் கிடைக்கிறது.
அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் நின்றுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நின்னனால அவங்களுக்கு வந்து இந்த டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. இப்போ தமிழா தமிழா பாண்டியன் கூட நின்றுருக்காரு, அவருக்கே ஒரு 128 ஓட்டு வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அது மாதிரி சும்மா வேட்புமனு மட்டும் தாக்கல் பண்ணிட்டு போனவங்கலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் விழுந்த ஓட்டுகள் வந்து நாம் தமிழருக்கு விழுந்தா டெபாசிட் வாங்கியிருப்பாங்க. குறிப்பாக அந்த பாரதிய ஐக்கிய ஜனதா பார்ட்டி இருக்குல்ல, அந்த விவசாய சின்னம் உள்ள பார்ட்டி வந்து மக்களுக்கு என்ன தெரியும், நிறைய பேருக்கு வயசானவங்களுக்கு என்ன தெரியும், விவசாய சின்னமா சரி நாம் தமிழர் தான் இருந்திருக்குன்னு சொல்லி தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் திட்டமிட்டு அவங்க நிற்க வச்சிருக்காங்க. இத்தனை கர்நாடகாவில் உள்ள கட்சி, அந்த கட்சி வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் எதுக்கு பங்கெடுக்கணும்? அவரை ஆறுமுகன்னு யாரோ ஒருத்தரை நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறுத்தினதும் தெரியாது யாருக்கும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே ஒருத்தர் நின்றுருக்காருன்னே தெரியுது.
இப்ப நம்ம பேசும்பொழுதுதான் ஓகே.
ஏன்னா அவங்களாம் பிரச்சாரத்துக்கே போகல, அவங்க எதுவுமே பண்ணல, ஜஸ்ட்டு நின்றுட்டாங்க. சின்னம் மட்டும் அவங்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காக வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ திமுக வந்து இந்த தேர்தல் முடிவுகளை பார்த்திருப்பாங்க, கிண்டல் பண்றாங்க அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? இப்ப இது அவங்களுக்கு 2026 அப்போ என்ன மாதிரியான ஒரு காம்படிஷனை கிரியேட் பண்ணும் நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும்?
நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் எப்பயுமே நேரடி பகை தான், என்றைக்குமே நேரடி பகையாக தான் பார்த்துக்கிறது. அதனால வந்து நாம் தமிழரை ஒழிச்சு கட்டுறது, நாம் தமிழர் கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்களை வந்து மாற்று கட்சிக்கு கொண்டு வர்றது, அதாவது திமுக கொண்டு வர்றது தான் இப்போ ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் வந்து ஒரு ப்ராஜெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே போல் வேற கட்சிக்கு போகிறதுக்கும் உள்ளேருந்து வெளியே கொண்டு வரதுக்கும் நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து நாம் தமிழர் கட்சியை பாதிக்கும்னா கண்டிப்பாக பாதிக்கவே பாதிக்காது. ஏன்னா சீமான் அவர்கள் பேசுகிற இந்த பெரியார் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பெரியார் ஸ்டாண்டை எடுத்ததுனால அவருக்கு கூடுதலாக வந்து தமிழ் தேசியவாதிகளால் வந்து அவரை நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய ஆட்கள், பழைய நாம் தமிழர் உள்ளவங்கெல்லாம் வந்து விலகி போனவங்க கூட வந்து சீமான் அவர்கள் பேசுறது சரிங்கிற பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று, சீமான் என்னதான் வந்து அவர் வந்து சில இடங்கள்ல வந்து தவறாக பேசினாலும், சில இடங்கள்ல அவர் மேலே வந்து விமர்சனம் இருந்தாலும், சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு தேவைங்கிறத வந்து நிறைய தமிழ் தேசியவாதிகள் இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் சீமானுக்கு இப்போ ஆதரவு பெறுகிறது. பெரியார் எதிர்ப்புலையும் சரி, நார்மலாக நாம் தமிழர் கட்சி வளர வளர சீமான் அவர்கள் இந்த இடத்துக்கு தேவை, நமக்கு தமிழ் தேசியம் வேணும்னா தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கிற ஒரே கட்சியாக தமிழ் தேசிய கட்சியாக இருக்கனால நம்மளுக்கு சீமான் வந்து இருக்கணும், அப்படி அந்த சீமானோட இருப்பு தேவைன்னு நினைக்கிறாங்க. சீமான் இருப்பு இருந்தால் தான் இந்த தமிழ் தேசியங்கிற இருப்பு இருக்கும், அதனால வந்து நம்மளுக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. விஜய் ஒரு மாற்றா எதிர்பார்த்தாங்க, விஜயும் ஒரு தமிழ் தேசியம் பேசுவாருன்னு சொல்லி விஜய் ஒரு மாற்றா எதிர்பார்த்தாங்க. ஆனால் விஜயும் திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்கள், அவர் கொள்கை தலைவரில் வந்து பெரியார் அவர்கள் சேர்த்ததெல்லாம் வந்து தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து ஒரு நெருடலாக இருந்தனால சரி விஜய் வேலைக்கு ஆகாது, இல்லைன்னா விஜய் கிட்ட எல்லாரும் போயிருப்பாங்க. விஜய் வேலைக்கு ஆகாதனால தான் இப்போ வந்து சீமான் அவர்கள் நமக்கு தேவைங்கிறத நினைக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சியினரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பார்த்தோம்னா இருக்கோ இல்லையோ ஒரு சப்போர்ட்டிவான ஒரு மனநிலை அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அவங்களுடைய சீமான் அவர்களுக்கு அந்த தம்பிகள் வந்து பயங்கர சின்சியரா எப்பவுமே இருப்பாங்க.
இந்த தேர்தல் முடிவுகள் அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கும்.
ஆமா.
போன தடவையை விட இப்போ இது பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஓவராலா ரியாக்ஷன் எப்படி இருக்கு தம்பிகள்?
அவங்க எப்பயுமே வந்து நாங்க ஒரு 1000 ஓட்டு வாங்கினா கூட இது எங்களுக்கு வெற்றி தான் சொல்லி கொண்டாடக்கூடியவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 13,000 14,000 ஓட்டு வந்து கூட வாங்கியிருக்காங்க. 15% 8%லேருந்து 15%க்கு வந்து நாம் தமிழர் கட்சி போனது வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பூஸ்டப் தான் வந்திருக்கும் அவங்களுக்கு. ஸோ நம்ம வந்து வளர்றோம், கட்சி வளருது, எல்லாம் என்ன பெரியாரை பற்றி என்னதான் வந்து நம்ம விமர்சனம் வச்சு ஓட்டு குறைஞ்சுன்னு சொன்னாலும் நம்மளுக்கு வந்து அது வந்து ப்ளஸ்ஸாக மாறிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களுக்கு வந்து பெரிய உத்வேகத்தை கொடுத்துருக்கு. சீமான் அவர்களுக்கு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னும் அவர் வந்து தொடர்ந்து பயங்கரமாக பேசுவார். இது வந்து பெரியார் குறித்து பேசினால ஓட் பர்சன்டேஜ் குறையும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இது ஒரு பெரிய அடி வந்ததுனால சீமான் அவர்கள் இன்னும் பயங்கரமாக வந்து பெரியார் குறித்த விமர்சனங்களை இன்னும் பயங்கரமாக வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாரு. இப்போ சமீபத்தில் கூட நம்ம பேட்டி எடுத்த சாட்டை துரைமுருகன் கூட சொல்லியிருக்காரு, பழனி பாபா கூட்டத்தில் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கெல்லாம் திட்டமிட்டு இருக்காங்கலாம் சொல்லியிருக்காரு.
இல்ல நார்மலாவே இப்ப நமக்கு ஒரு விஷயம் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடி ரிசல்ட்ஸ் தெரியும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம அடுத்து இன்னும் நிறைய பண்ணணும், இன்னும் நிறைய பண்ணணும்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரிதான் இப்ப நாம் தமிழர் கட்சியும் அந்த கிராஜுவலா அந்த குரோத் வந்து இப்போ அவங்க கண்ணுக்கு தெரியுதுனால இன்னும் தீவிரமா வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தீவிரமாக வைப்பாங்க. திமுக இதில் வந்து ரொம்ப இனிமேல் வந்து அவங்க ஜாக்கிரதையாக கையாளணும். ஏன்னா நீங்கள் இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணிட்டீங்க, ஆட்சி பண்ணதுக்கு பிறகு நீங்கள் ஓட் பர்சன்டேஜ்னா கூடலை, உங்களோட அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு 5000 ஓட்டு தான் கூட வாங்கியிருக்கீங்கன்னா திமுக வந்து ஒரு டேஞ்சர் நிலைமையில தான் இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு வருஷத்துலயாவது அவங்க தவறுகளை திருத்தினாதான் அடுத்த ஆட்சி வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஆனால் தவறுகளை திருத்திக்குவாங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. அது மக்கள் வந்து ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திமுக ஓட சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து திமுக உள்ள சின்ன சின்ன வட்டச் செயலாளர்லேருந்து பண்ற பிரச்சனைகள்ல ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அது வெறுப்பாக தான் அங்கே ரியாக்ஷன் ஆகுது. நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னா உண்மையிலேயே நாம் தமிழர் தான் ஜெயிச்சிருக்கும். ஏன்னா அதிமுக நிற்கலை. ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டா சோஷியல் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பணம் வாங்கிட்டோம்
இல்ல இப்ப நம்ம சொல்ற ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ஓவரா சொல்ற மாதிரி கூட கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க.
இருக்கும் இருக்கும் ஆனா இருக்கும். ஆனா நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஏதாச்சும் ஒரு நேர்மையான தேர்தல் எங்கேயாச்சும் நடந்திருக்கான்னா ஆமா பேசலாம்.
ஒரு நேர்மையான ஒரு தேர்தல் நடந்திருந்தது அப்படின்னா நம்ம பேசலாம் அதை பத்தி. ஆமா,
அப்ப நேர்மையா நடக்கல அப்படிங்கும்போது நேர்மையா நடக்காம ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டவங்க வந்து இவ்வளவு பேர், ஓட்டு காசு வாங்காம ஓட்டு போட்டவங்க இவ்வளவு பேருனா அந்த பர்சன்டேஜ் பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது நேர்மையா நடந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கணும். ஏன் நேர்மையா நடக்கலன்னா தேர்தல் ஆணையமும் தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் சீதாலட்சுமி பயங்கர குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அதாவது கள்ள ஓட்டு போட்டாங்க, அதாவது மாற்றி மாற்றி ஓட்டு போட்டாங்க, ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டு இன்னொருத்தர் வந்து திரும்பி வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னா சீதாலட்சுமி நிறைய நம்மளே கூட பேசியிருக்கோம்,
நம்மளே கூட அறப்போர் இயக்கத்திட்ட பேசிட்டு நம்ம அந்த வீடியோ எல்லாம் கூட நம்மளும் போட்டிருந்தோம்.
போட்டோம். அதுக்கு பிறகு என்னன்னா இன்றைக்கும் முகவர்களை வந்து உள்ள விடலை, கவுண்டிங் இடத்துல வந்து உள்ள இடத்துல சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ குளறுபடிகள்லாம் உள்ள நடந்திருக்கு.
கவுண்டிங் ஸ்டேஷன்லயே சண்டை போட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க.
அப்ப இது வந்து நேர்மையா நடந்துச்சுன்னா அதோட ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்கணும். நேர்மையா நடந்துச்சுன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த தேர்தல் ரிசல்ட்டை வந்து பார்க்கலாம். அப்ப இதுதான் இதோட விஷயம்.
அவர் சீமான் அப்பப்போ பிரஸ் மீட்ல சவால் விடும்போது சொல்லுவாரு, நீ நேர்மையா ஓட்டு காசு கொடுக்காம ஒரு தேர்தல் என் கூட மோதிப்பாரு, அப்புறம் நீ வந்து பேசு அப்படின்னு நிறைய டைம் அவர் சொல்லியிருக்காரு.
இப்போ இந்த ஓட்டு காசு கொடுக்குற விஷயத்துலேயே அறப்போர் இயக்கம் வந்து போய் ஒரு survey எடுத்து வந்தாங்க. அவங்களே மக்களே என்னன்னா அதை வாங்குறது வந்து கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க.
கில்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா நாங்க பண்ற தப்புல நீங்களும் வந்து உடந்தையா இருந்தீங்கன்னு சொல்றது அந்த காசு கொடுக்குற விஷயம். அவங்களை கேட்கும்போது அவங்களுக்கே வேற வழி இல்லை, நாங்க வாங்கிட்டோம், ஆனா எங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. என்ன குற்ற உணர்ச்சி இருக்குன்னா பணத்தை வாங்கிட்டோம், நம்ம ஓட்டு போடுறோம், அவங்களை கேள்வி கேட்க முடியாதுலாம் இருக்கு. இன்னொரு விஷயம், பணத்தை வாங்கிட்டோம், அவங்களுக்கு வந்து ஓட்டு போடாம விட்டோம்னா நமக்கு வந்து தப்பாயிரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த கில்ட்டியில தான் அவங்க போய் அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாங்க.
ஆனா அந்த காசு வாங்குற மக்கள் ரொம்ப சின்சியரா இருக்காங்க. நம்ம வாங்குற காசு கரெக்டா ஓட்டு போட்டுறணும்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை வாங்குற ஆட்கள் சின்சியரா இருக்காங்களா அப்படின்றது.
ஆமா, சின்சியரா இருக்கான்னு தான் கேள்வி. முன்னாடியெல்லாம் வந்து பால்ல சத்தியம் வாங்குவாங்க, நிறையா அந்த ஆரத்தி எடுக்கிற சத்தியம் வாங்குவாங்க, அப்படிலாம் வாங்குவாங்க. இப்போ பணம் வாங்கிட்டாங்கிறதுக்காக நம்ம ஓட்டு போட்டாகணுங்கிற கில்ட்டி ஃபீலிங்கில் தான் அவங்க வந்து வேற வழி இல்லைன்னு ஓட்டு போடுறாங்க தவிர, பணம் கொடுக்கலன்னு வச்சுக்கங்களேன், நேர்மையாக நடந்துச்சுன்னா யார் சரியான வேட்பாளரோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
ஓகே, இன்னொரு விஷயத்த ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.